வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கிறோம். இலங்கை தேர்தலை வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இந்தியாவில் நான்கு முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது சந்தேகத்தை தோற்றிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் முசாரப் குற்றம் சுமத்தியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட காலம் ஒரு தேர்தல் காலம். அதுபோன்று இந்தியாவில் நான்கு முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்க காலகட்டம் இந்தியாவை பொறுத்தவரையில் தேர்தல் இடம்பெற்று வரும் காலகட்டம். இலங்கையை பொறுத்தவரை விரைவில் ஒரு தேர்தலை எதிர்பார்த்திருக்கும் ஒரு காலகட்டமாகும். அதனால் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற விடி ஒரு விடயமாக இது இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுந்திருக்குது. இந்திய அகமதாபாத்தில் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நான்கு முஸ்லீம் இளைஞர்கள் தொடர்ச்சியாக அது இந்திய சபையின் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிடுகையில் முஸ்லீம் தீவிரவாதம் தலை தூக்கும் அபாயம் இருக்குது. சில காலங்களில் அதுக்கு முன்னரும் இது தொடர்பாக சபையில் தெரிவித்திருந்தேன். இதன் பிரகாரம் தற்போது இந்தியாவில் நான்கு முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனால் இலங்கையில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்கி வருகிறது என்று மிகவும் கடுந்தொனியில் உரையாற்றியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் ஐஎஸ்ஐஎஸ் இந்த தாக்குதல் நாங்கள் தான் நடத்தினோம் என உரிமை கோருகின்றார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு பல வருடங்கள் கடந்தும் தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இந்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எந்த தொடர்பும் இல்லை என இது தொடர்பில் விசாரணையை மேற்கொண்ட அனைத்து விசாரணை குழுக்களும் தெரிவித்துள்ளன. இவ்வாறான பின்னணியில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலில் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் இந்த தாக்குதலுக்கு I S அமைப்பு உரிமை கோரியது என்றும், ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு பல வருடங்கள் கடந்தும் தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இந்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எந்த தொடர்பும் இல்லை, அது தொடர்பிலான விசாரணை மேற்கொண்ட அனைத்து விசாரணை குழுக்களும் தெரிவிக்கின்றன. இவ்வாறான பின்னணியில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் இந்த தாக்குதலுக்கு I S அமைப்பு உரிமை கோரியது. இன்றும் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபுபக்கர் பக்தாகி தான் இருப்பதை எமது நாட்டு மக்கள் புரிந்து கொள்கின்ற சூழலில் தான் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இளைஞர்களின் சம்பவத்தை ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புபடுத்தி இலங்கையில முஸ்லிம் தீவிரவாதம் மேலும் தலைதூக்கி போகிறது என்ற போர்வையில் தற்போது சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றும் இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் புலனாய்வு அதிகாரிகள் தகவல் தெரிவித்தார்கள். தாக்குதல் இடம்பெற்றது, தாக்குதலுக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பல்வேறுபட்ட சம்பவங்கள் கருத்துக்கள் இருக்கின்ற நிலையில் புதிதாக வந்திருக்கும் இந்த செய்தி குறித்து நாட்டில் இருக்கின்றன சிங்கள தமிழ் முஸ்லிம்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுவித்த நிலங்களுக்குள் செல்ல இராணுவத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். குறித்த பகுதிக்குள் வெடிப்பொருட்கள் இருக்கின்றன என்று தெரிவித்து மக்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்கக்கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அமெரிக்க தூதுவருடன் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருந்தார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வசாவிளான் மற்றும் பலாலி ஆகிய கிராமங்களில் இந்த பிரிவுகளில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது என்று அறிவிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்ற போதும் அந்த நிலங்களுக்கான பாதை விடுவிக்கப்படவில்லை. இராணுவ முட்கம்பி வேலிகளும் அகற்றப்படவில்லை. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட நிலங்களை உரிமையாளர்கள் இராணுவ சோதனை சாவடி ஊடாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக பயணித்து பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இந்த விடயத்தை நிலங்களின் உரிமையாளர்கள் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். இதனால் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு பாதை திறக்கப்பட்ட போதும் முட்கம்பி வேலிகள் அகற்றப்படாமலேயே காணப்படுகின்றன. முட்கம்பிகள் அகற்றப்படாதமை ஏதேனும் காரணத்தை கூறி விடுவிப்பு செய்வதாக கூறப்படும் நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்க கூடும் என்று அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அமெரிக்க தூதருடன் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலங்களில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுர அடி நீளம் வெடிபொருட்கள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்ட அந்த பகுதிகளுக்குள் நில உரிமையாளர்கள் பயணிக்க தடை செய்யப்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் ஐம்பதனாயிரம் இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்ததாக கிழக்கு மாகாண சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவலோகநாதன் சீலன் தெரிவித்திருக்கிறார். ஒரு ஊடக நிறுவனத்துக்கு வழங்கிய செவ்வி ஒன்றில் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் இனவாதம் இல்லாத ஒரு தலைவர் இல்லை. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடக்கு கிழக்கை பிரித்ததோடு ஐம்பதாயிரம் இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்தார். அதேபோல இன்று வரை மயிலத்தமாடு பண்ணையாளர்களுக்கு நீதியை வழங்காத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மென்போக்காளர் என கூற முடியாது என்ற ஒரு விடயத்தையும் அவர் தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் தளபதி ராணுவ தளபதி சரத் பொன்சேகா sri lanka ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளதாக இறுதி யுத்தம் தொடர்பில் நாவல் ஒன்று எழுத உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விடயம் ஆங்கில ஊடகம் ஒன்று வெளியிட்டிருக்கு. இது தொடர்பாக உத்தியோகர் அறிவிப்பை முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜூன் மாதத்தில் வெளியிடுவார் என தெரிவிக்கப்படுது. இதேவேளை அதிபர் தேர்தலில் அவர் களமிறங்கும் போது எந்த கூட்டணியுடனும் சேராது தனித்து போட்டியிட தீர்மானித்திருக்கிறார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அவர் ரகசிய பேச்சுவார்த்தை ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இறுதிப்போர் அதுடன் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் முன்னதாக அவர் நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் தொடர்பில் நாவல் ஒன்றை எழுதி வெளியிட இருக்கிறார். இது குறித்த நாவலானது சரத் பொன்சேகா ராணுவ தளபதியாக யுத்தத்தின் போது சந்தித்த சிக்கல்களில் மற்றும் அவரின் வகிபாகம் சார்ந்ததாக அமைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் தான் இப்பொழுது காரசாரமாக நிகழ்ந்து கொண்டிருக்கு. யார் வேட்பாளர், யார் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் யாருக்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.